சீர்காழி நகராட்சி சார்பில் தானியங்கி துணிப்பை இயந்திரம் பொது இடத்தில் வைப்பு. ஏடிஎம் இயந்திரம் போல் ரூபாய் பத்து செலுத்தி துணிப்பையை எடுத்து செல்லும் மக்கள். தமிழக அரசு நெகிழி பயன்பாட்டை குறைக்கும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. பொதுமக்கள் பொருட்கள், காய்கறிகள் வாங்க செல்லும் போது நெகிழி பைக்கு பதிலாக வீட்டிலிருந்து துணிப்பை எடுத்து சென்றிட மக்களுக்கு அவ்வப்போது விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இதனிடையே சீர்காழி நகராட்சி சார்பில் மாவட்ட நிர்வாகம், தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஆகியவற்றின் மூலம் சீர்காழி நகராட்சி வளாகத்தின் வெளியில் பொதுமக்களின் பார்வையில் படும்படி தானியங்கி துணிப்பை வழங்கும் இயந்திரம் வைக்கப்பட்டுள்ளது. மீண்டும் மஞ்சள் பை என்ற வாசத்துடன் வைக்கப்பட்டுள்ளது. இந்த இயந்திரத்தில் பொதுமக்கள் ரூபாய் பத்து காயினாக செலுத்தி எளிதாக ஏடிஎம் இயந்திரம் போல் துணிப்பையை பெற்றுக்கொள்ள முடியும். இவ்வாறு கடைவீதி காமராஜர் வீதிக்கு வரும் மக்கள் இந்த இயந்திரத்தில் துணிப்பையை பெற்று பொருட்களை வாங்கி செல்கின்றனர். இது மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது.
என்ன பைய போய் காமிங்க அப்படின்னு. இல்லை இல்லை, நான் வர்றேன், அடுத்ததான் ரொம்ப போகிறேன். பத்து ரூபா வரைக்கும் வாங்கிட்டு தான் சொல்லுவாங்க. நீங்கள் ஒன்று எடுங்க சார்.
இந்த காயின் இங்கே இருக்கு.
ஒரு அஞ்சு ரூபா காயின் வாங்கிட்டாங்க.
அஞ்சு ரூபாய்க்கா?
ஆமா, ஒரு அஞ்சு ரூபா, ஒரு அஞ்சு ரூபா சில்லறை சொல்லுவாங்க.
எல்லாமே கரெக்ட். ஆனால் டிவியில் வந்து அதை வந்துச்சு பாருங்க.
வீட்டெல்லாம் முறுக்கியாங்க.
வேணாம், பயந்துட போறாங்க.
உலகத்துல வச்சா நல்லா கூட்டம் வரும்.
அது வரும். அது வந்துச்சு, போய் எடுத்துங்க. போட்டோ போட்டோ போஸ்ட்.
இது யாரும் எடுக்க மாட்டாங்க சார். என்ன பண்ண போறாங்க?
யாருக்கா கொடுங்க. சரி, அதான்.
அந்த காயின் வெயிட் விழுந்தாதான் அந்த
நல்லா வந்துட்டு வந்துட்டு எடுத்துங்க.
அப்படியே அவன்கிட்ட காட்டுங்க பையன். மீண்டும் மஞ்சப்பை.